அரச அலங்கள் பொது இடங்கள் எந்த அளவுக்கு நாம் சுத்தமாக நாம் பேணி காத்திட வேண்டும் என்கின்ற ஒரு விழிப்புணர்வை ஏற்படுகின்ற விதமாக நம்முடைய மாவட்டத்துடைய அமைச்சரைய தலைமையில் இன்றைக்கு இந்த பகுதியில் அவருடைய தொகுதியில் இன்றைக்கு இந்த தூய்மை மிஷன் என்கின்ற விழிப்புணர்வை குறிப்பாக எங்களுடைய பள்ளிக்கூடத்தில் இருக்கின்ற பிள்ளைகள் மத்தியிலும் இந்த ஊர் பொதுமக்கள் மத்தியிலும் இன்றைக்கு அந்த துறை சார்ந்திருக்கின்றவரோடு சேர்ந்து நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரோடு அதற்கான அந்த உறுதிமொழியை நாங்கள் இன்றைக்கு ஏற்றிருக்கின்றோம் இது நம்முடைய பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் மக்களிடம் இது போன்ற நல்ல செய்திகளை கொண்டு செல்ல வேண்டும் இது போன்ற தூய்மை மிஷன் என்கின்றவர்கள் பொழுது பத்திரிகைத்துறை ஊடகத்தை சார்ந்திருக்கிற நண்பர்கள் நீங்களும் உங்களுடைய பகுதியில் உங்களுடைய அலுவலகத்தையும் சுத்தமாக வைத்துக் கொள்கின்றது விதத்தில் இதை மக்களுடன் கொண்டு செல்கின்ற பணி உங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று தேர்வு குறித்து உத்தரவு தொடர்பு ஆசிரியர்கள் பாதிக்காமல் இருக்க பள்ளிக்கல்வித்துறையில் என்ன நடவடிக்கை எடுத்துருக்காங்க நாங்கள் இப்போ போகிறோம் அதுக்கான டிராஃப்ட் வந்து நம்முடைய அட்வொகேட் வில்சன் எம்பி அவர்கிட்ட நாங்கள் கொடுத்து பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு அது ஐ மீன் நாளைக்கு அவுட் ஆகுது அங்கேயுமே ஏன்னா அது சார்ந்த ஒரு கிளாரிபிகேஷன் வந்து மகாராஷ்டிரா கவர்மெண்ட்லேருந்து எல்லாமே கேட்டுருக்காங்க நம்முடைய அரசாங்கம் ஏற்கனவே கேரளாவிலேருந்து எல்லாருமே இந்த ரிவ்யூ பட்டிஷன் போகும்போது நம்முடைய அரசாங்கம் அந்த ரிவ்யூ பட்டிஷன் போகுது பட் எது எப்படியாக இருந்தாலும் ஒரு பக்கம் சட்ட ரீதியாக நாங்கள் வந்து போராடுகிறோம் என்று சொன்னாலும் இன்னொரு பக்கம் நம்முடைய டீச்சர்ஸ் யாரும் பயப்பட தேவையில்லை ஒட்டுமொத்தமாக உங்களை பாதுகாக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் இருக்குது கண்டிப்பாக ஒருத்தரை கூட கைவிடாமல் அனைவரையும் பாதுகாக்க இந்த பணியை நாங்கள் செய்வோம்